தமிழ் சமுதாயத்தில் இது வரைக்கும் நம்ம இழக்கிறதுக்குன்னு சொல்லி ஒன்றுமே இல்லை. ஏன் இப்போ நான் இதை சொல்கிறேன்னா, வர வர தமிழ் கூட நிறைய பேருக்கு ஒழுங்காக பேச வர்றது கிடையாது. இந்த நிலைமையில் இப்போ ஜென்ரேஷன் பசங்க நம்ம பாரம்பரியம்னு சொல்லி ஏதாவது மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு வந்தது தான் வள்ளி கும்மி அப்படிங்கிற நடனக்கலை. கிபி பதினெட்டாம் நூற்றாண்டில் தமிழ் மக்கள் பல வகையான கும்மி ஆட்டங்கள் வந்து ஆடிட்டு இருந்தாங்க. அப்போது நம்ம தமிழ் கடவுள் முருகனின் மனைவியோட வாழ்க்கை முறையை பற்றி பாட்டாக படிக்கிறது தான் வள்ளி கும்மி அப்படின்னு பேர் வந்துச்சு. ஸோ இது வந்து தமிழ் மக்கள் எல்லாருக்குமே சொந்தமான ஒரு பொதுவான நடனக்கலையாக தான் இருந்துச்சு. இப்போ எங்கள் ஊரில் நடந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். விவின் அப்படிங்கிற பையன் வந்துட்டு நான் காட்டுமட்டிங்கிற ஊரில் பிஎஸ்சி வந்து படிச்சுட்ருக்கான். அவன் அவன் ஊர்லேருந்து சக்திமயூரன் நாட்டுப்புற கலைக்குழு அப்படிங்கிற ஒரு ஆரம்பித்து அதில் அவனோட அக்கா பொண்ணான சஷ்விகாவை சேர்த்து பாட்டு அதுக்கப்புறம் நடனம் ரெண்டையும் முறையாக கற்றுக்கிட்டு ஊரில் இருக்க எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களோட முதல் அரங்கேற்றத்துக்கான வீடியோ தான் இப்போ நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறது. முதல்ல அம்மை அழைச்சி கரகம் ஜோடிச்சு கோயில் சுற்றி வந்து அம்மனை வந்து ஆட்டக்களத்தில் வச்சு ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த நடனத்துக்கு வந்து வயசு வித்தியாசம்னு எதுவுமே கிடையாது, யாரை வேணாலும் ஆடலாம். இவங்க வள்ளிக்கும்மி மட்டும் இல்லை, கம்பத்தாட்டம் கூட சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இவங்க பாடுற ஒரு ஒரு பாட்டுக்கும் சாமி அருள் வராதவங்களுக்கு கூட சாமி வந்து ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த கருப்புசாமி ஆட்டம் ஆடுற இந்த பையனை யாருனாலையும் அடக்கவே முடியல, அப்படி இருந்துச்சு இவங்களோட பாட்டு. இந்த கருப்பராயன் கோயில் ஆடின அடுத்த நாள் கவர்னர் முன்னாடி ஆடுறதுக்கான வாய்ப்பு வந்து அவங்களுக்கு கிடைச்சிச்சு. அதுதான் அவங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ். அதுக்கப்புறம் அவங்க மூணாவதாக பண்ண அரங்கேற்றத்துக்கு வந்து நடிகர் ரஞ்சித் வந்து வந்து பாராட்டிட்டு போனாங்க. இவங்க உங்கள் ஊருக்கும் வந்து சொல்லிக் கொடுக்கணும், இல்லை உங்கள் ஊருக்கும் வந்து பெர்ஃபார்ம் பண்ணணும் ஆடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்லேருந்து எல்லா இன்ஃபர்மேஷனும் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் அண்ட் இந்த இந்த வீடியோவோட எண்ட்லேயும் நான் ஆட் பண்ணுறேன்.
அதுல பெரிய விஷயம், நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டது, அழகான ஒரு பெண் கேட்கணும்னு பார்த்தா இந்த பாப்பா எங்கடா, பெரிய விஷயம் தான்.
மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள் தேவைப்பட்டவங்க. thanks for வாட்சிங் my video. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
செம சார், எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல? சூப்பர் தங்கம், ஹாப்பி. வாத்தியார் வந்து வழக்கமா பார்த்தா நடக்க முடியாம தான் இருப்பாங்க. ஆமா, நான் போன இடத்துல பெரிய வகுரோட தான் இருப்பேன் வாத்தியார். பாத்திருக்கீங்களா? நீ ஒரு ஆள் ஃபிட்டா இருக்கணும். இல்ல இல்ல, சூப்பர் சூப்பர் சூப்பர், சந்தோஷங்க.